வணக்கம். தென்மேற்கு கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது சென்னையை நோக்கி தொடர்ந்து நகர்ந்து வருகிறது. குறிப்பாக திரிகோணமலையிலிருந்து 260 கிலோமீட்டர் தொலைவில், சென்னையிலிருந்து 350 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று நாகப்பட்டினத்திலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து 270 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மையம் கொண்டிருக்கிறது. இன்னும் வரக்கூடிய ஒரு 2 மணி நேரத்தில் இது புயலாக உருமாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இது மெல்ல வந்து பார்த்தோம் என கரையை நோக்கி நகர்ந்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களும் தற்பொழுது மழையை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து காலையிலிருந்தே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் மதியத்திற்கு பின்பு பார்த்தோமேனால் மழையின் அளவு என்பது அதிகரிக்கக்கூடும் என தெரிய வருகிறது. மாலைக்கு பின்பு படிப்படியாக இந்த மழையின் அளவு என்பது தீவிரமடையும் என தெரிய வருகிறது. குறிப்பாக இன்று 6 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது, இன்று மாலையிலிருந்து நாளை இரவு வரை இந்த மழையானது தீவிர கனமழையாக இருக்கும், வெரி வெரி ஹெவி ரெயின் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இதனால் ஒரு 20 சென்டிமீட்டரிலிருந்து 30 சென்டிமீட்டர் வரை மழையானது பதிவாகக்கூடும் என தெரிய வருகிறது. சென்னை ஏரிகளை பொறுத்தவரை தற்பொழுது மழை போதிய அளவு மழை இல்லாத காரணத்தினால் தற்பொழுது வறண்ட நிலையில் இருக்கிறது. மழை வந்தால் மட்டுமே சென்னையில் இருக்கக்கூடிய ஏரிகள் வந்து பார்த்தோமேனால் நிரம்பும். கோடை காலத்தில் மழைக்கான அந்த தேவை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மழையை எதிர்பார்த்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 4 மாவட்ட மக்களும் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது மாலைக்கு பின்பு படிப்படியாக கனமழையாக அதிகரிக்கக்கூடும் என தெரிய வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்றும் அந்த எச்சரிக்கையானது அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது சென்னையை பொறுத்தவரை ஒரு சில பகுதிகளில் விட்டு விட்டு மழையானது பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. மாலைக்கு பின்பு தீவிர கனமழையாக உருவெடுத்து அதிதீவிர கனமழையாக உருவெடுக்கக்கூடும் என தெரிகிறது. நாளை மதியம் 1 மணி அளவில் இது காரைக்கால் மற்றும் மகாபலிபுரத்திற்கு இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் புதுவை, அதே போன்று நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் அந்த எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களை பொறுத்தவரை யாரும் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம். புயல் கரையை கடந்ததற்கு பின்பு உரிய எச்சரிக்கை கொடுத்ததற்கு பின்பு வெளியே வந்தால் போதும் என எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது.